அம்மா வந்து எங்க அம்மா வந்து இந்த தெருவில் கடை போட்டிருக்கோம்யா, அதை இந்த கார்பரேஷன் வந்து எடுக்க சொல்றாங்க. என்ன மிரட்டுவாங்க. நான் வர்ற வரைக்கும் தான், அதிகபட்சம் இன்னும் 2 ஆண்டுகள் தான். அதிகாரம் எனக்கு வந்த பிறகு தெருவில் கடை போடுகிற நிலைமை என் மக்களுக்கு வராது. நானே ஒரு இடத்தை ஒதுக்கி கட்டி அவங்களுக்கு கொடுத்துருவேன். நீங்க இங்கிருந்து வியாபாரம் செய்யலாம். எவனவன் தமிழ் குடிகளோ அவன்லாம் தெருவில் கிடப்பான், இந்த மாதிரி கடை வச்சு திரிவான். அந்த நிலையை மாற்றணும்னு நினைக்கிறோம். எதுலாம் மாற்றம் சீமான்? காவல்துறையா? காவல்துறையா 8 மணி நேரம் தான் ஆண் காவலருக்கு பணி, 6 மணி நேரம் தான் பெண் காவலர்களுக்கு பணி. அப்ப மீதி நேரம் சுழற்சி முறையில் இன்னும் கூடுதலாக காவலர்களை எடுத்துக்கிறோம். இவர் போனவுடனே அவர் வருவார். சனி ஞாயிறு, சனிக்கிழமை ஒரு காவலர், வாரம் ஒரு முறை விடுமுறை காவலர்களுக்கு. பல முறை சொல்றேன், என்கிட்ட அதிகாரம் வரல. ஆனா காவல்துறையில் இருக்கிறனால ஏதோ காக்கி சட்டை போட்டுருக்கிறனால வேற்று கிரகத்திலிருந்து இறங்கி வந்தவங்கன்னு நினைச்சிருக்காங்க. இல்ல, என் அண்ணன் தம்பி, என் மாமச்சினேன், சொந்தக்காரன் தான் காவல்துறையில் இருக்கான். இதுல என்ன கொடுமைன்னா, அந்த காவல்துறைக்கு வந்து சுழற்சி முறையில நாங்க பணி எடுப்போம். அவர்களுக்கு இப்ப இருக்கிற சம்பளம் அதை தொடர்வோம். ஆனால் அவர்கள் பிள்ளைகள் படிப்பதற்கு, அவர்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு மருத்துவம், ஆகச் சிறந்த கல்வி, ஆகச் சிறந்த மருத்துவத்தை எல்லோருக்கும் நாங்கள் சரியாக சமமாக தரமாக கொடுக்கும் போது அவர்களுக்கு செலவில்லை. பிள்ளைய நல்லா படிக்க வைக்கணும், யாருக்காவது உடம்பு முடியல நல்லா மருத்துவம் செய்யணும், இதுக்கு தான் அதிக செலவாகுது. அந்த செலவை அரசே ஏற்றுக்கொள்ளும், சிறப்பாக கொடுத்து விடும் என்றால் அவர்களுக்கு 15,000 20,000 சம்பளம் கொடுத்தாலே போதும். கூடுதல் ஃபோர்ஸ் எடுப்போம், கூடுதலா காவல் படை எடுப்போம் சுழற்சி முறையில். சனிக்கிழமை ஒரு காவலர் விடுமுறை எடுத்து விட்டால் அடுத்த வாரம் அவருக்கு சனிக்கிழமை விடுமுறை இல்லை, ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. ஒருவர் இந்த வாரம் சனிக்கிழமை எடுத்துட்டால் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை எடுத்தால் சனிக்கிழமை, சுழற்சி முறையில் வாரம் ஒரு முறை காவலர்களுக்கு விடுமுறை. 6 மாசத்துக்கு ஒரு முறை குடும்பத்தோடு சுற்றுலா செல்வதற்கு அரசு செலவிலே விரும்பிய இடத்திற்கு பயணம் அனுப்புவார்கள். மன அழுத்தத்திலிருந்து முதலில் காவலர்களை விடுவிக்கணும். இத்தனை ஆண்டு ஆட்சியில யாராவது இதை செஞ்சிருக்காங்களா, யோசிச்சிருக்காங்களான்னு பாருங்க. ரெண்டாவது, வீட்டை விட்டு முதலமைச்சரோ அமைச்சரோ வருகிற போது தெருவில் காவலர்கள் வெயிலில் மழையில் நின்று பாதுகாப்பு கொடுக்கிற பணி கிடையாது. நான் பாட்டுக்கு நான் என்னமோ சொந்த நாட்டில் தானே போறேன். எங்க தாத்தா காமராஜ் இப்படி போயிட்டே இருக்கும்போது முன்னாடி சைரன் வச்ச வண்டி ஒய் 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 ஒயின்னு கத்திட்டு போகுது. நிப்பாட்டு, யாரதே நிப்பாட்டு, அங்க என்ன சத்தம்? ஐயா பாதுகாப்பு. நானே செத்தா போயிட்டேன், சங்குதிட்டு போயிட்டு இருக்கேன், இங்கிட்டு வா. என்ன பாதுகாப்பு? பாகிஸ்தான்ல போறேன், சொந்த நாட்டுல என் மக்கள்கிட்ட போறேன். வண்டி கொண்டு போலீஸ் நிறுத்து, தண்ட செலவு, பெட்ரோல் செலவு, போ போ போ. அவன் அந்த தலைவனின் பேர் என்ன? நான் எங்க வந்தேன், எப்படி போனேன், எந்த இடத்துல நின்று, சிக்னல்ல சீஃப் மினிஸ்டர் வண்டி நின்னுச்சுங்கிறத பக்கத்துல இருந்து பார்த்தவனுக்கு தான் தெரியும், எவனுக்கும் தெரியாது. இங்க வீட்டுல இருந்து கிளம்புறதுக்கு 3 மணிக்கு முன்ன, 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த வெங்காயம் வருதுன்ட்டு ரோட்ல அங்க நிறுத்தி இங்க நிறுத்தி அங்க அடைச்சு இங்கிட்டு போ, ரைட்ல போ, லெப்ட்ல போ, உள்ள கர்ப்பிணி பெண்ணு, வயது முதிர்ந்தவன், நெஞ்சு வலியில துடிச்சுக்கிட்டு இருக்கவன், இந்த கொடுமையே உங்களை கொல்லணும். இவங்களை வச்சு திருப்பிடுறது. வரிசையில் நின்று இந்த நம்ம பொம்பளை பிள்ளைய, இந்த சின்ன சின்ன பிள்ளைய, அம்மா, நம்ம அண்ணங்க எல்லாம் வெயில் அப்படியே நிற்பாங்க. திடீர்னு ஒண்ணுக்கு வந்துருச்சியா, அவசரமா யூரின் போகணும், எங்க போறது? திடீர்னு அவனுக்கு இயற்கை பாதை வந்துருச்சு, எங்க போவான்? மொபைல் டாய்லெட் வச்சிருக்கியா? இல்லை ஏதாவது வசதி இருக்கா? எங்க நிக்கணும்? நான் தூத்துக்குடியிலேருந்து வந்துகிட்டு இருக்கேன், நடு காட்டுல ஒரு தங்கச்சி நின்றுகிட்டு இருக்கு, முதலமைச்சர் வருவாருன்ட்டு. நடு காட்டுல நிக்குதுங்க. ஐயா ஒரு பாம்பு கடிச்சிருச்சு, ஒரு தேள் கடிச்சிருச்சு, ஒரு அவசரம், ஒரு பிரச்சனை, எங்க போகும்? எதுக்கு நீ வெயில்ல நிக்கிற? யார்கிட்ட இருந்து யாரை பாதுகாக்க? நாட்டுக்கே பாதுகாப்பு தலைவன் தான். தலைவனை பாதுகாக்க போலீஸ் வேணும்னா அப்ப நீ என்ன இப்படி பயப்படுற கோழைகளை எதுக்கு நீ அரியணையில ஏத்துற, பதவி கொடுக்குற? ஒரு வீரனை உட்கார வை, எவன் வந்தாலும் நான் எதிர்ப்பேன். இந்த திமுக ஓட்டு போட்ட அவன் எப்படி குடுகுடு படிப்பான் தெரியுமில்ல? சக்கமா சொல்லிட்டா, சக்கமா சொல்லிட்டா, திமுகவுக்கு போடலைன்னா பிஜேபி வந்துடும், சக்கமா சொல்லிட்டா, சக்கமா சொன்னான். எரிச்சலா இருக்கு. என்னை மாதிரி சொல்லு, வீரனா சொல்லு, நான் இருக்கும் வரை பிஜேபியோட நுழைய விட மாட்டேன், வளர விட மாட்டேன்னு அப்படி அப்படி சொல்லு. அப்படி மான தமிழனா சொல்லு, வீரனா சொல்லு. சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும், எனக்கு போட்டா நான் தாண்டா வருவேன். முட்டாப்பயலுக்கு பிறந்த முட்டாப்பயலுகளா, எனக்கு போட்டா நான் தாண்டா வருவேன், சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும். இதெல்லாம் புது டெக்னிக்கா இருக்கு. எனக்கு போட்டா நான் தாண்டா வரப்ப பிஜேபிக்கு போட்டா சீமான் வந்துருவானாடா? என்ன ஒரு பைத்தியக்கார பயலுக பாருங்க. நீ போட்ட திமுகவுக்கு தான் போட்டீங்க எல்லாரும், பிஜேபி வந்துரும்னு. இப்ப வந்துருச்சு வந்துருச்சுங்கிறானே, இப்ப என்ன பண்றது? இப்ப என்ன பண்றது? இன்னும் என்னுடைய மக்கள், என்னுடைய இஸ்லாமிய சொந்தங்கள், கிறிஸ்தவ சொந்தங்கள் இன்னும் இந்த திமுக நம்பிட்டு இருக்கான் பாரு. ஆடு எப்பவுமே அறுக்கிறவனே நம்புற மாதிரி என் மக்கள் இன்னும் நம்பிட்டு இருக்காங்க. ஒரு காலம் வரும், அழிவு காலம் நெருங்கும் போது துரோகம் இழைக்கிற நீதிபதிகள், பொய் உரைக்கிற வழக்கறிஞர்கள், அநீதி செய்கிற அமைச்சர்கள் தோன்றுவார்கள். அந்த காலத்தில் நீ வாழ நேரிட்டால் வரி செலுத்தி விடாதே. இதை நான் சொல்லல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அழிவு காலம் இந்த காலம்தான். நீதிபதி பொய்யுரைப்பார், அநீதி துரோகம் இழைப்பார், அநீதி பொய் சொல்லுவார் வழக்கறிஞர், பொய்யை தவிர எதையும் சொல்றது இல்லை. எங்க ஐயா நடிகவேல் எம் ஆர் ராதா அவர்கள் ஒரு இடத்துல சொல்றாங்க, டேய் 25 வருஷம் பொய் பேசி பிழைக்கிற வக்கீல் நீதிபதி ஆனா அதுல இருந்து உண்மை பேசுவான்னு இந்த மக்கள் நம்புறாங்களடாங்கிற. அப்படி அது மாதிரி பொய்யுரைக்கும் வழக்கறிஞர்கள், அநீதி இழைக்கும் அமைச்சர்கள் தோன்றுவார்கள். அது இந்த காலம்தான். அப்ப அவர் என்ன சொல்றாரு? அப்படி வாழ நேரிட்டால் நீ வரி கட்டிடாதேங்கிறது. நாம் வரியும் கட்டி அந்த அநீதிக்கு வாக்கும் செலுத்தி விடுகிறோம் என்பதுதான் பெருந்துயரம்.
ஒரு காலம் வரும், அப்போது நேர்மையாக வாழ்வதென்பது உள்ளங்கையில் நெருப்பு துண்டை வைத்திருப்பதற்கு சமமாக இருக்கும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நெருப்பு துண்டை வைத்திருக்கிற காலம் இதுதான். உங்கள் பிள்ளைகள் நெருப்பு துண்டை உள்ளங்கையில் வைத்து ஏந்தி கொண்டு வருகிறோம். தூய உள்ளத்தோடு என் மக்களுக்கும் மண்ணுக்கும் சேவை செய்ய வேண்டும் என்கிற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த களத்திலே நிற்கிறோம். இன்னும் நீங்கள் நம்புகிறீர்கள் இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களுக்கு திமுக தான் பாதுகாப்பு என்று. உங்களிடமிருந்தே உங்களுக்காக வந்த உங்கள் பிள்ளையை நம்பாமல் இன்னும் இவர்களை 2019 21 இடம் திமுக போட்டியிட்டது. ஒரு இடத்தில் இஸ்லாமிய தங்கச்சிக்கோ தம்பிகளுக்கோ உறவுக்கோ இடம் கொடுத்ததா, இல்ல கிறிஸ்தவர்களுக்கு கொடுத்ததா? இப்ப 22 இடம் போட்டிட்டு இருக்கு. 22 இடம் எத்தனை பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறது? எத்தனை இஸ்லாமியர் கிறிஸ்தவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறது? இல்ல. பெண்களுக்கு நாங்கள் 40இல் 20 இடம் கொடுத்திருக்கோம், சரி பாதி கொடுத்திருக்கோம். பெண்ணிய உரிமையை நிலைநாட்டியிருக்கோம், சமூக நீதியை கடைபிடிச்சிருக்கோம். இஸ்லாமியர்னா 2, போன முறை 5 கொடுத்தோம். இந்த வாட்டி எல்லா சமூகங்களுக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கணுங்கிற நிலை உருவான போது, அந்த எண்ணம் வருகிற போது 2 இடம் கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. கிறிஸ்தவருக்கு 2. எல்லா சமூக பிரதிநிதித்துவ அடிப்படையில் இருக்கிற 40 சீட்லையும் பகுத்து பிரித்து கொடுத்துருக்கோம். சாதி பார்த்து இல்ல, சாதியை காப்பாற்ற இல்ல, சமூக நீதியை காப்பாற்ற உங்க பிள்ளைகள் அப்படி செஞ்சோம். ஆனா நீங்க திருப்பி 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 திமுக போடுறீங்க. கிறிஸ்தவர் இஸ்லாமியர் ஓட்டு தங்களை விட்டால் வேற கட்சிக்கு போகாது என்கிற திமிர், அந்த மிதப்பு எந்த நன்மையும் உங்களுக்கு செய்யறதில்லை. நம்ம அப்படி ஒரு ஓப்பன் சேலஞ்ச் வச்சுக்கிறோம், திறந்த ஒரு சவால் விடுவோம். திமுக இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களுக்கு செய்த ஒரே ஒரு நன்மையை சொல்லட்டும், அதிமுக சொல்லட்டும். நாம அப்படியே ஓட்டு கேட்கறத விட்டுட்டு நம்ம அவங்களுக்கே ஓட்டு போட்டுடலாம். சொல்லுங்க பார்ப்போம். பாரதிய ஜனதா வரும், வர விடக்கூடாதுன்னு நீங்க சொல்லணும், அப்படிதான் நீ சொல்லணும். ஆனா நீங்க வரும் போற்றாதுன்ட்டு அங்க போய் அப்பா ஒரு காலில் மயன் ஒரு காலில் மண்டிட்டு கிடக்கிறது ஏன்? எதுக்காக? ஓட்டு கேட்கும் போது ஒரு கோட்பாட்டை சொல்லு, ஒரு தத்துவத்தை சொல்லு. நான் இத்தனை ஆண்டுகள் ஆட்சியில மக்களுக்கு இவ்வளவு நல்லா செஞ்சிருக்கேன்னு சொல்லு. ஒரு கட்சிக்கு துணிவு இருக்கா? பாரதிய ஜனதாக்கு 10 ஆண்டு கால ஆட்சியில் நான் மக்களுக்கு இப்படிப்பட்ட திட்டங்களை, இவ்வளவு இவ்வளவு திட்டங்களை, இவ்வளவு நன்மைகளை செஞ்சிருக்கேன், கொண்டு வந்திருக்கேன். ஒன்னே ஒண்ணு வாய்ப்பில்லை. திமுக 3 ஆண்டுகள், அதற்கு முன்னாடி 39 உறுப்பினரை பாராளுமன்றத்தில் கொண்டு போய் பாருங்கள், மக்கள் பிரச்சனைக்கு எவ்வளவு பிரச்சனைக்கு குரல் எழுப்பி அதற்கான தீர்வை கண்டிருக்கும் என்று ஒரு சான்று, ஒரே ஒரு சான்று இல்ல. அதிமுக இவ்வளவு கால ஆட்சியில் நாங்கள் என்னென்ன நலத்திட்டங்களை மக்களுக்கு கொண்டு வந்திருக்கோம், இருக்கா? இல்ல.
காங்கிரஸ் எதையுமே சொல்லி தங்கள் ஆட்சியின் சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்க வக்கற்றவர்கள். இவர் அவரை திட்டுவார், அவரை இவரை திட்டுவார். இதை தவிர கோட்பாடு கோட்பாடு ஒன்னா ஒரு செங்கலை தூக்கிட்டு வர வேண்டியது, ஒரு போட்டோ தூக்கிட்டு வர வேண்டியது. பாருங்கள், எடப்பாடி மோடியை பார்த்து எப்படி பல்லளிக்கிறார், எப்படி பல்லை காட்டுகிறார் பாருங்கள். இதுவா அரசியல்? இதுவா தேர்தல்? இதுவா தலைவர்களின் அணுகுமுறை? இவர் உதயநிதி பாருங்க, எடப்பாடி எப்படி சிரிக்கிறார். எடப்பாடி ஐயா பாருங்கள், அப்பாவும் மகனும் மோடி கிட்ட எப்படி பல்ல காட்டுகிறார்கள். நீங்க என்ன பர்பஸ் விளம்பரத்துக்கார நடிக்க வந்தீங்க? எல்லா பயிலும் எதுக்கு வந்தீங்க? எதுக்கு வந்தீங்க? பல்ல பல்ல காட்டிட்டு திரியுறீங்க. எங்களுக்கு உன் சாதனைகளை சொல்ல ஆட்சியில நான் வந்தேன், அடித்தட்டு உழைக்கும் மக்களுக்கு இதை நல்லா செஞ்சிருக்கேன், இதை செஞ்சிருக்கேன், இப்படி பண்ணிருக்கேன், வியாபாரிகளுக்கு இவ்வளவு பண்ணிருக்கேன், இப்படி செஞ்சிருக்கேன், அடித்தட்டு மக்கள் கூரை அதை பிரிச்சுட்டு நல்ல வீடா கட்டி கொடுத்துருக்கேன், குடிக்க தண்ணி கிடைக்க பண்ணிருக்கேன். ஒரு இளவும் இல்லை. வந்துகிட்டு உங்க ஆட்சியில் நடந்த ஊழல் தெரியாதா? இவர் நீ எவ்வளவு திருடனா என்று எனக்கு தெரியாதா? எங்களுக்கு தெரியுதுடா, மொத்த பயலும் திருட்டு பயலுன்னு எங்களுக்கு தெரியுது. அதனாலதான் எவனோடும் சேராம தனிச்ச மக்களை நம்பி நிற்கிறோம். ஒரு மாற்றம் என்பது வரணும்னா மாற்றம் மாற்றம்னு சொல்லிட்டு மாறுமா? தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா, தனி உடைமை கொடுமைகள் தீர புரட்சி செய்யடாங்கிற எங்க தாத்தா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மாறாது என்றால் மாறும், மாறும் என்றால் மாறாது. மாத்தணும், நம்ம தான் மாத்தணும். எவரையும் சம உணர்வோடு ஒவ்வொரு நாளையும் உனதாக்கு, ஒவ்வொரு நாளையும் உனக்கானதா ஆக்கு. எவரையும் சம உணர்வுடன் சந்தி. இவர் பெரியவர், இவர் தாழ்ந்தவர், இவர் உயர்ந்த சாதி, இவர் தாழ்ந்த சாதி, அவர் அந்த மதம் இந்த மதம், இது எல்லாத்தையும் கடந்து எவரையும் சம உணர்வுடன் சந்தி. நீ பட்டறை கல்லாக இருந்தால் அடி தாங்கு, நீயே சம்பட்டியானால் ஓங்கி அடி என்கிறார் ஐயா அப்துல் கலாம் அவர்கள். ரொம்ப நாளாக பட்டறை கல்லாக இருந்த அடிதாங்கிய பிள்ளைகள் இன்று சம்மட்டியாக மாறி ஓங்கி அடிக்க வந்திருக்கிறோம். என் அன்பு மக்களே, என் அருமை சொந்தங்களே, என் உயிருக்கு மேலாக நேசித்து நிற்கிற இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள், இந்த தேர்தலையாவது ஒரு மாறுதலை தேடுங்கள். அநீதிக்கு எதிராக தோன்றிய ஒரு மார்க்கம்தான் இஸ்லாம் மார்க்கம் என்பதை நீங்கள் புரியுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அநீதியை தீமையை எப்படி ஒழிப்பீர்கள்? நான் நேர்மையை வைத்துத்தான் தீமையை ஒழிப்பேன் என்கிறார். இந்த தீமைகளை நேர்மையாக நிற்கிற உங்கள் பிள்ளைகளை வைத்து ஒழியுங்கள். இங்கே பல பேர் சொல்கிறார்கள், காவியை ஒழிக்க திமுக பாவிதான், ஆனால் காவியை ஒழிக்க இந்த பாவியை தான் இருக்கிறார், இந்த பாவியை வைத்துத்தான் அந்த காவியை ஒழிக்க வேண்டும். வேண்டாம், தூய ஆவிகளாக உங்கள் பிள்ளைகள் இருக்கிறோம், எங்களை வைத்து அந்த காவியை ஒழியுங்கள். இன்னும் நீ நம்பிட்டு இருக்கிற உங்களுக்கு தெரியாதா? சதுரங்க விளையாட்டுக்கு மோடி வரேன்னாரா? கூட்டிட்டு வந்தது யாரு? நீங்க. சதுரங்க விளையாட்டு கூட கிடையாது, அது என்னடா ஜெஸ்ஸா? தமிழ் தமிழ் வளர்க்குறாங்க. திராவிட மாடல், திராவிடம்ங்கிறது தமிழா? சமஸ்கிருத சொல்லு. மாடல்ங்கிறது தமிழா? ஆங்கில சொல்லு. திராவிட மாடல், தமிழ் வாழ்க. எப்படி வாழும்? இவங்களை ஒழிச்சா தமிழ் மீளும், தமிழன் ஆண்டா தமிழ் வாழும், தமிழ் மீளும். என்ன கொடுமை இது! இன்னும் நீ நம்பிக்கிட்டு அலையிறீங்க. திமுக விட்டா அதிமுக, உதயசூரியன் விட்டா ரெட்டலை. நான் வேணா நான் ஏக இறைவன் அல்லாட்ட துவா செய்கிறேன். இவங்களுக்கு அந்த சின்னத்தை பார்க்கும்போது இந்த உதயசூரியனும் ரெட்டலையும் மங்களா தெரியணும், அல்லா மங்களா தெரியணும். இந்த தாமரை இந்த கை சின்னம் அறவே தெரியப்படாது. இந்த மைக் சின்னம் மட்டும் பளிச்சுன்னு தெரியற மாதிரி பண்ணா அல்லா அப்படின்னு நான் வேண்ட வேற என்ன பண்ண முடியும்? வேற என்ன முடியும்? நான் போய் துவா செய்கிறேன். என் சொந்தக்காரன் பூரா, என் மாமச்சினம் பூரா, என் பெரிய பெஞ்சு தப்பு பூரா இஸ்லாத்துல தான் இருக்கான். அத்தா எனக்காக துவா செய்யுங்கன்னு வேணா சொல்றேன், வேற ஒன்றும் செய்ய முடியாது. இதுக்கு மேலே நீங்க என்ன, நீங்க இறுதி நாளில் இறைவன்ட்ட பதில் சொல்லுங்க. இந்த பிள்ளை ஒன்றும் பண்ண முடியாது, இதை விட கத்த முடியாது. தயவு செய்து புரிஞ்சு என் அன்பு மக்கள், இந்த தேர்தலையாவது உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வலிமை சேருங்க. ஊர் எல்லையிலே நிற்கிற ஐயனார் போல, கருப்பனையா சாமி போல, பெரிய வீச்சர்வாளை வைத்துக் கொண்டு எல்லை காத்து நிற்கிற நம் குலதெய்வங்களைப் போல இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் வருகிற தீமையிலிருந்து உங்கள் மகனும் அவனுடைய படை நாம் தமிழர் கட்சியும் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் வர்ற எல்லாவற்றிலும் இந்த தற்காத்து நிற்கும் என்பதை நான் உங்களிடத்திலே உறுதியாக சொல்றேன். ஒரு நச்சு திட்டத்தை உள்ள விட மாட்டேன். ஆன்லைன் வர்த்தகம்னா பேன் it, எவனும் நடத்த முடியாது. இந்த ஊபர் ஓலெல்லாம் ஸ்டாப், நானே நடத்துவேன். உலாங்கிற நிறுவனம் தொடங்கி நானே வாகனம் வாங்கி ஓட்டுவேன். நானே என் பிள்ளைகளுக்கு இது பண்ணுவேன். சொந்தமா வண்டி வச்சிருக்கிறியா, இதுல பதிவு செஞ்சு உலால நீ ஓட்டிக்க, காசு எடுத்துட்டு போ, செய்வேன். மீனவனா நானே படகு வாங்கி என் பிள்ளைகளுக்கு கொடுப்பேன். அரசு பணியாக மாற்றி நானே சந்தைப்படுத்துவேன் உலகத்துல. நீ ஏன் ஏற்றுமதி செய்யற? நானே ஏற்றுமதி செய்யறேன். Tamil Nadu food sea food exports நானே பண்ணுவேன். நெய்தல் அங்காடி, குறிஞ்சி அங்காடி, மருதம் அங்காடி என்று கடைகளை திறந்து நானே விற்பேன். உனக்கு வர முடியல, நான் ஆன்லைன் வர்த்தகத்தில் பழகிட்டேன், பணிக்கு எடுப்பேன். அரசு பிள்ளைகள் நம்ம வேலைக்கு எடுத்து வச்சுப்பேன், என் பிள்ளைகளை வச்சுப்பேன். அங்கே படித்த பிள்ளைகளுக்கு வேலை கொடுப்பேன். உந்துருளி இதெல்லாம் ஓட்ட தெரிஞ்ச பிள்ளைகளுக்கு தானி இதெல்லாம் வாங்கி வச்சுப்பேன். நீ அரை கிலோ கறி வேணும்னு சொல்ல, 2 கிலோ மீன் வேணும்னு சொல்ல, முகவரி வாங்கிட்டு என் பிள்ளை அடுத்த இடத்துல இருந்து அனுப்பிடுவான். ஏன்னா எல்லா இடத்துலையும் நீங்கள் வாழ்விடங்களெல்லாம் நான் வச்சிருப்பேன் அந்த அங்காடியை. அடுத்த 10வது நிமிஷத்தில் கொண்டாந்து கொடுத்துருவான். செய்யணும் இல்லையான்னு பாரு. முழுக்க முழுக்க மாற்றத்திற்கான சிந்தனையோடு வந்த பிள்ளைகள் நாங்க. இந்த பயல்கள் மாதிரி கிடையாது. ஏன் 200 ஆண்டுகள் கழித்து என் இனம் எப்படி வாழ வேண்டும் என்று ஒரு புனித கனவை சுமந்து நின்ற தலைவன் பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள். இவங்களை மாறி மாண்புமிக்க மக்களாட்சியை தன் மக்களின் ஆட்சியாக மாற்றியவர்கள் இந்த கயவர்கள்.
போராடி பெற்ற ஜனநாயகத்தை பணநாயகமாக மாற்றியவர்கள் இவர்கள். இதிலிருந்து மாற்றுவதற்கு இருக்கிற ஒரே ஒரு கருவி இந்த மைக்கு சின்னம் தான். இது சும்மா மைக்கு நினைக்காத. Marx, Martin Luther King, Ingersoll, Engels, Plato, Aristotle, Socrates, மாபெரும் மேதைகள் முழங்கிய ஒரு கருவி. சமூக மாறுதலை, உலகில் பல்வேறு புரட்சிகளை, ஒடுக்கப்பட்ட அடித்தட்டு மக்களின் உரிமை, அதற்கான கிளர்ச்சியை, புரட்சியை முன்னெடுத்த எண்ணற்ற புரட்சியாளர்கள் முழங்கியது இந்த மைக்குக்கு முன்பிருந்துதான். அந்த வழியிலே அடிமைப்பட்டு கிடக்கிற இனத்தின் மக்களின் உரிமை மீட்சி, அதனுடைய எதிர்கால பாதுகாப்பான நல்வாழ்வு, இந்த உயர்ந்த நோக்கத்தோடு அரசியலை முன்வைத்து கருத்தை பரப்பி வருகிற பிள்ளைகள் கையில் இருப்பதும் அந்த கருவிதான். எனவே அன்பார்ந்த மக்கள், என் அருமை தமிழ் சொந்தங்கள், உங்கள் பிள்ளைகள் எங்களை கவனியுங்கள். CAA, NRC, NIA, எண்ணற்ற அடக்குமுறைகள், முத்தலாக்கு தடை சட்டம் வரும்போது தமிழ்நாட்டில் அதை எதிர்த்து கடுமையாக போராடிய மகன் இந்த மகன்தான். பாபர் மசூதி இடித்து அந்த இடத்திலே, அந்த இடிப்பிற்கு பிறகு நீங்க காங்கிரஸை நம்புகிறீர்கள். பாபர் மசூதி இடிச்சது RSS Bharatiya Janata, இடிக்க அனுமதிச்சது காங்கிரஸ் என்பது நீங்க அறியாததா? ராமர் கோயில் கட்ட மோடி அடிக்கல் நாட்டும் போது கங்க்ராச்சுலேஷன் வாழ்த்துக்கள் சொன்ன ராகுல் காந்தியை நீங்கள் அறியாததா? பாபர் மசூதி தீர்ப்பு வரும்போது ரத்த ஆறு ஓடும், பல உயிர்கள் பலியாகும், என்ன தீர்ப்பு வருதோ அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அச்சப்படுத்தியவர்கள் இந்த நாட்டில் இருக்கிற தலைவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிட்டீர்களா? என் ஒருவனை தவிர நீ நான் ரத்தம் சிந்துகிறேன், செத்துக்கூட விழுகிறேன், ஆனால் எனக்கு தீர்ப்பு வேண்டாம், நீதியை கொடு என்று பேசிய ஒரே மகன் இந்த உங்கள் மகன் சீமான் தான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இந்த இடத்திலே RSS தலைவர் மோகன் பகவத், இந்த இடத்திலே ஐயா ஸ்டாலின், ரெண்டு பேர் அறிக்கையும் வலையொலியில் இருக்கு, வாட்ஸ்அப்ல தட்டிப்பார். ஒரு வார்த்தை மாறி இருந்தால் என்னை கேள். Number 5 Sandeep avenue, second cross, இரண்டாவது குறுக்கு தெரு, பாலவாக்கம், சின்ன நீலாங்கரை. என் வீட்டில் வந்து என்னை கேளு, இந்த இல்லை மாறி இருக்க காட்டு, என்கிட்ட வந்து கேட்டு பேச ஒரு தடவை பேசி பாரு, கேட்டு பாட்டு போட்டு போட்டு பாரு, நீ நம்புற. கொளத்தூர்ல அவருடைய கொளத்தூர் தொகுதியிலே இந்த அறநிலைத்துறை சார்பாக கட்டப்பட்ட கல்லூரியிலே இந்துக்கள் மட்டும்தான் பேராசிரியர் பணிக்கு விண்ணப்பிக்க முடியும் என்ற அரசாணை பிறப்பித்த மகன் நீங்க நம்பி ஓட்டளித்த ஸ்டாலின். அப்ப இஸ்லாமிய கல்லூரி, கிறிஸ்தவ கல்லூரியில இந்துக்கள் வேலையை பார்க்கலையா? நான் படிச்சது இளையாங்குடிய டாக்டர் சாயர் விஷன் கலைக்கல்லூரியில். அங்கதான் என்னுடைய தமிழ்துறை பேராசிரியர் தோ பரமசிவம், வரலாற்று பேரறிஞர், ஆய்வறிஞர் தோ பரமசிவத்தின் மாணவன் என்பதில் எனக்கு பெருமையும் திமிரும் உண்டு. அந்த அறிஞன் அங்கதான் எனக்கு தமிழ்துறை பேராசிரியர் இருந்து பாடம் எடுத்தாரு. அவர் இந்து இல்லையா?
என்ன பைத்தியக்காரத்தனம்! புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறேங்கிறது மத்திய அரசு கொண்டு வர கல்விக் கொள்கை. அதை பிரைம் மினிஸ்டர் ஸ்ரீ பள்ளி அதை ஆதரிக்கிறோம், அதை வரவேற்கிறோம், அதற்கு பணம் ஒதுக்குங்கிறது. இது என்ன புதிய கல்விக் கொள்கை எதிர்க்கிறது? என்ன எதிர்க்கிறது? எத்தனை காலத்துக்கு இந்த நாடகத்தை நம்பி நம்பி 60 வருஷமா ஒரே நாடகத்தை பார்க்கறீங்களா? உங்களுக்கு போர் அடிக்கல? எல்லாத்துலையும் மாறுதல் வேணும். ஒரு புது மாடல் போன் வந்தா உடனே வாங்கி பயன்படுத்தணும். ஒரு புது டிவி பயன்படுத்தணும். ஒரு புது செருப்பு வந்தா போட்டு பார்க்கணும். ஒரு புது டிசைன் சட்டை பேண்ட். 13 வருஷமா புத்தம் புது டிசைனை வச்சு கூவி கூவி விற்கிறோம், ஒருத்தர் வாங்க மாட்டீங்க. அது பழைய ஜிப்பா, பழைய தொலை தொலை பேண்ட்டு, அதுல வேற திராவிட மாடல், துருப்பிடிச்ச மாடல், பழைய ஈயம்பத்தால பேர்ச்சம்பளத்துக்கு கூட வாங்க மாட்டேன். கேவலம் கேவலம். டெல்லியில போராடுகிறார்கள் விவசாயிகள், அவரை தீவிரவாதிகள் போல நசுக்குகிறார் மோடி. யாரு? நம்ம திராவிட மாடல். திருவண்ணாமலையில சிப்காட் தொழிற்சாலைக்கு 1000 ஏக்கர் விளைநிலங்களை அபகரிக்கிறதை எதிர்த்து என்னுடைய அன்பு தம்பி அருள்குமரன் எல்லாரும் போராடினாங்க, நானும் போராடினேன். நான் தூத்துக்குடியில வெள்ளச்சேதத்துக்கு போயிட்டேன் மக்களை சந்திக்க. இங்க இருந்தவங்க 6-7 பேர் மேல குண்டாஸ், 7 விவசாயி மேல குண்டாஸ் போட்ட குண்டாஸ் சொல்றாரு, அவர் தீவிரவாதி மாதிரி நடத்துறாரு, இவர் என்ன பண்றாரு, குண்டாஸ் போட்டு உள்ள தடை விடுறாரு மயிலிறகிட்ட. அது இது குஜராத் மாடல், அது திராவிட மாடல். That's all your honour. ரெண்டும் பழைய ஓல்டு மாடல். இப்ப நம்ம என்ன செய்யணும்? தூக்கி தூர போடல், அவ்வளவுதான் நம்ம செய்யணும். ஏதோ பார்த்து பண்ணி விடுங்க நியாயமாரு, ரொம்ப கத்த முடியல நியாயமாரு. 13 வருஷமா ஒருத்தன் கத்துறேன் பாருங்க, பாவம் பாருங்க நியாயமாரு. எவ்வளவு நாளைக்கு கத்துறது? எவ்வளவு நாளைக்கு? அறிவார்ந்த என் மக்கள் ஆழ்ந்து சிந்திச்சு இந்த தேர்தலை அணுகுங்கள். திரும்ப திரும்ப அதே தவறை செய்யாதீர்கள். வரலாற்றிலே அநீதி எதிர்க்க துணிவில்லாதவன் அதை சகித்துக் கொள்கிறான். தொடர்ச்சியாக சகித்துக் கொள்பவன் அடிமையாகிறான். இதான் அடிமையின் பிறப்பு. அநீதியை எதிர்த்து எவன் துணிந்து நின்று போராடுகிறானோ அவனே உண்மையான ஜிகாத் என்கிறார்கள் நபிகள் நாயகம். அப்படி அநீதியை எதிர்த்து துணிந்து நின்று போராடுகிற உண்மையான ஜிகாத்துகளாக என் அன்பு மக்கள் மாறி வர வேண்டும். அநீதிக்கு எதிரான புரட்சி தீயை பற்ற வைக்கவே நான் இந்த பூமிக்கு வந்தேன் என்கிறார் இயேசுபிரான். அவர் பற்ற வைத்த அந்த புரட்சி நெருப்பை அணைய விடாமல் நாங்கள் தொடர்ந்து எடுத்துச் செல்கிறோம். எங்களுக்கு துணை நில்லுங்கள் என் உயிர் சொந்தங்களே. உங்களின் மதிப்புமிக்க வாக்கை எங்களின் மைக்கு சின்னத்திலே தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். இந்த சின்னம் என் அன்பு சொந்தங்களே, இனத்தின் வழிதாங்கி நிற்கிற பிள்ளைகள் ஒளிவாங்கிய சின்னமாக ஏந்தி வருகிறோம். இந்த சின்னம் உண்மைக்கு, நேர்மைக்கு, தூய்மைக்கு, எளிமைக்கு, நாட்டு மக்களின் நன்மைக்கு, நல்ல தலைமைக்கு ஒரே சின்னம் மைக்கு என்பதை மறந்து விடாமல் என்னுடைய ஆருயிர் இளவல் என்